டாக்டர், மூன்றாவது கிரைட்டீரியாவை நீங்கள் சொல்லும்போது ஒரு மனிதன் செய்யும் ஒவ்வொரு செயலும் தனக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக விஷயமாக அவன் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறீங்க. எல்லா விஷயமும் வந்து பயனுள்ளதாக இருக்க முடியுமா? அப்படி இருக்கணுமா?
இதில் வந்து துளி கூட சந்தேகமே கிடையாதுங்க. இப்போ all your actions and deeds must be useful to your own self as well as to others. அதாவது உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் அது உபயோகமாக இருக்கணும். அந்த அளவுக்கு இருந்தால் நீங்கள் பெரிய ம மகான்னு சொல்லலாம். நீங்கள் உபயோகமாக இல்லாட்டினா கூட பரவாயில்ல, it should not be detrimental to your own self as well as to others. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியமும் உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் தொந்தரவாவது கொடுக்காம இருக்கணும். இது ரொம்ப முக்கியங்க. இது எப்படி அப்படின்னா, இப்போ நீங்கள் நோபல் பரிசு யாருக்கு கொடுக்குறாங்க? ஒரு அழிவு சக்தியை வந்து கண்டுபிடிச்ச பெரிய கண்டுபிடிப்புக்கு கொடுக்கறதில்ல. அவனுடைய கண்டுபிடிப்புனால அதிக பேருக்கு அது பயன் தரக்கூடியதாக இருக்கணும் போது தான் அதை பாராட்டி பரிசுன்னு சொல்கிறாங்க. ஸோ உங்கள் நீங்கள் உங்கள் all your deeds must be, அதாவது நம்மளுடைய அடிப்படை நோக்கம் என்ன? உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு ஜீவராசியுமே முடிஞ்ச அளவுக்கு அதிக நாள் உயிர் வாழணும். அடுத்ததாக இந்த சமுதாயத்தை முடிஞ்ச அளவுக்கு வாழ வைக்கணும். என்னுடைய சந்ததிகள் அதிக நாள் இந்த உலகத்தில் இருக்கணும், இந்த யூனிவர்ஸில் இருக்கணுன்றது தான் எய்ம். இது வந்து ஒரு சின்ன செல்லுலேருந்து, செடியிலிருந்து, கொடியிலிருந்து, பிராணிகள்லேருந்து மனிதன் வரைக்கும் இதுதான் அடிப்படை நோக்கம். நான் இருக்கிற வரைக்கும் சௌரியமாக இருக்கணும், முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய சந்ததிகள் இருக்கணுன்றது இதனுடைய பேசிஸ் தான் நீங்கள் உபயோகமாக இருக்கணும். ஸோ ஒரு சந்ததியையோ அல்லது ஒரு உயிரினத்தையோ பாதிக்கக்கூடிய விஷயம் உங்கள் செயல் இருந்துச்சுன்னா அது மனநலத்தின் அறிகுறியே கிடையாது. All your deeds must be useful. இதை சிம்பிளாக சொல்லலாம்னா, இப்போ நான் வந்து பாவி, இந்த தாட் வந்துருச்சு, நான் நெகட்டிவாக நினச்சிட்டேன். உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க? யார்கிட்டையும் பழகாமல் இருக்கிறீங்க. அடுத்தது என்ன பண்ணுவீங்க? நான் இருந்து என்ன பிரயோஜனம்? ஸோ your own சர்வைவலுக்கு அது கேள்விக்குறியாக போயிடுது. நான் மட்டும் பாவி இல்லை, இந்த உலகமே பாவி, அதனால் நீங்கள் யாருமே இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கனாலும் போச்சு. நீங்களே பேப்பர்லாம் படிக்கிறீங்க, நிறையா பேர் சொல்லி செத்து போயிடுறாங்க, கூட்டமாக மருந்து சாப்பிட்டு செத்து போயிடுறாங்க. ஸோ நான் வந்து நெகட்டிவாக திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாதுன்னு நினச்சாலும் detrimental to my own self. அதே மாதிரி அதிகமாக நினச்சிக்கிட்டு நான் தான் என்னால் எதை வேணாலும் செய்ய முடியும், அதனால் நான் எதை செஞ்சாலும் எனக்கு தீங்கு விளைவிக்காதுன்ட்டு அதிகமாக ரிஸ்க் டேக்கிங் அட்வென்ச்சரஸ் திங்கை செஞ்சாலும் தீங்கு விளைவிக்கக்கூடியது.
ஸோ நீங்கள் வந்து எனி ஆக்ஷன்ஸ், இப்போ நான் வந்து ஒரு பேசுகிறேன், இந்த பேச்சு வந்து நாலு பேருக்கு உபயோகமாக இருக்கணும். இப்போ நான் தூங்குறேன், அது எனக்கு உபயோகமாக இருக்கணும். நான் ஒரு புஸ்தகம் வாங்கி படிக்கிறேன், அது எனக்கு உபயோகமாக இருக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் உபயோகம். இப்போ சில பேர் வந்து பேஷண்ட்ஸே கேட்பாங்க, நான் இருந்து என்ன பிரயோஜனம்? நீ இருக்கிறதுனால தாம்மா என்னை வந்து பார்க்குற, நீ ஃபீஸ் கொடுக்குற, அதுவே ஒரு உபயோகம் தானே. அந்த ஃபீஸுனால தான் நான் பொழப்பு நடத்திட்டு இருக்கிறேன். நீ நாலு மாத்திரை வாங்கி சாப்பிட்ற, அந்த மாத்திரையினால தான் நாலு தொழிலாளிகள் மருந்து கம்பெனிகள் பொழைக்குது. அது மாதிரி நீங்கள் எதுலேயுமே உபயோகத்தை கண்டுபிடிக்கலாம். இதில் தான் உபயோகம், இதில் தான் உபயோகம்னு இல்லை. இப்போ ஒரு நீங்கள் பணம் வருது, ஒரு வசதியை பெருக்கிறீங்க, அதுக்கு நாலு சேர் வாங்கி போடுறீங்க, நாலு ஏசி வாங்கி போடுறீங்க, அந்த நாலு சேர் செய்கிற வீட்டில் சாப்பாடு. நீங்கள் ஒரு ஏதோ ஒரு படத்தில் கூட சொல்லுவாங்க, நான் காந்தியவாதி, இந்த சட்டை போட்டிருக்கேன், சின்னதாக போட்டிருக்கேன், ஒருத்தன் வீட்லேயாவது சாப்பாடு பொங்குன்னு சொல்லுவாங்க. அவனே சொல்லுவான், இன்னும் கொஞ்சம் பெரிய சட்டையாக போட்டிங்கன்னா ரெண்டு பேர் வீட்டில் சாப்பாடு இருந்திருக்குமேன்ட்டு. அந்த மாதிரி எல்லா செயலுமே வந்து உபயோகரமானதாக இருக்கணும். உங்களுடைய செயல் எதுவுமே தொந்தரவாக அமையக்கூடாது, சந்தேகத்தோடு இருக்கக்கூடாது, தீங்கு விளைவிக்கக்கூடாது. ஸோ ஒரு மனுஷன் வந்து தன்னை பற்றி தெரிஞ்சிருக்கணும், நல்லா உறவாட தெரிஞ்சிருக்கணும். அவனுடைய செயல்கள் அனைத்துமே அவனுக்கும் மற்றவங்களுக்கும் தொந்தரவாது கொடுக்காம இருந்தால் நார்மல். உபயோகமாக இருக்கிற அளவுக்கு இருந்துச்சுன்னா அவன் சூப்பர் நார்மல். ஸோ மென்டல் ஹெல்த்துன்றது அடிப்படை இதுதான். இந்த சாராம்சத்தை வச்சுக்கிட்டு பார்த்து தான் மனநலத்தோடு இருக்கானா அல்லது மனநலம் இல்லாமல் இருக்கானான்னு நாம் முடிவு பண்ணுறோம். இதுதான் மனநலத்தின் அடிப்படை. இப்போ என்னை பற்றி தெரியாமல் நான் நெகட்டிவாக திங்க் பண்ணாலும் மனநோய் தான், என்னை பற்றி அதிகமாக திங்க் பண்ணாலும் மனநோய் தான். அதே மாதிரி நான் யார்கிட்டையும் பழகு பழகாமல் இருந்தாலும் மனநோய் தான். நான் யாருக்கிட்டையாவது பழகி அதனால் அவங்களுக்கு கஷ்டம் வந்தாலும் மனநோய் தான். இதை வச்சு தான் முடிவு பண்ணுறோம். ஒருத்தனுடைய சட்டையை வச்சோ, இப்போ இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டால் மனநலத்தோடு இருக்கிற, இந்த மாதிரி ஒரு சிரிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா மனநலத்தோடு இருக்கிற, இப்படி அந்த மாதிரி கிடையாது. இதை வச்சு தான் ஒரு காமன் டினாமினேட்டர். ஸோ இந்த மாதிரி ஒரு காமன் டினாமினேட்டர் வச்சு பார்த்தீங்கன்னா வட துருவத்திலேருந்து தென் துருவம் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணி இவன் மனநலத்தோடு இருக்கானா இல்லை மனநலத்தோடு இல்லையான்னு ஒரு முடிவுக்கு வர முடியும். இதுதான் மனநலத்தின் அடிப்படை க்ரைட்டீரியாஸ் ஆகும்.